அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பழனி திமுக எம்எல்ஏவும் திமுக கிழக்கு மாவட்ட செயலாளருமான I P Senthilkumar வீட்டிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. முன்னதாக ஐ பெரியசாமி அவர்களின் வீட்டில் சோதனை நடைபெற்றதாக தகவல் வெளியாகிய நிலையில் தற்போது திண்டுக்கல் சீலப்பாடியில் உள்ள எம்எல்ஏ செந்தில்குமார் வீட்டிலும் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருவதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. பழனி திமுக எம்எல்ஏ வீட்டில் அமலாக்கத்துறையினர் தற்போது சோதனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். திண்டுக்கல் சீலப்பாடியில் உள்ள எம்எல்ஏ செந்தில்குமார் வீட்டில் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். ராம்குமார், தற்போது பழனி திமுக எம்எல்ஏ வீட்டிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். முன்னதாக அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களின் வீட்டிலும் சோதனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அவரின் மகனின் வீட்டிலும் சோதனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
நிச்சயமாக இன்று காலை முதல் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி வீடு மற்றும் அவர் தொடர்புடைய இடங்கள்ல அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று காலை ஏழு மணி முதல் சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள ஐ பெரியசாமியின் வீடு, அதே போல சேப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் ஆஹ் விடுதியில் இருக்கக்கூடிய அவருடைய வீடு தொடர்புடைய இடங்கள்ல சோதனையானது நடைபெற்று வருகிறது. அதே போல் திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட இடங்கள்ல இந்த சோதனை நடைபெற்று வரும் நிலையை ஐ பெரியசாமியின் மகனும் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய பழனி சட்டமன்ற உறுப்பினர் ஐ ஐ பி செந்தில்குமார் வீடு வீட்டிலும் வந்து இந்த சோதனை நடைபெற்று வருகிறது. சிலா திண்டுக்கல் சிலாம்பாடியில் இருக்கக்கூடிய அவருடைய வீ வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக ஒரே நேரத்தில் சட்டமன்ற உறுப்பினர் மகன் மற்றும் தந்தை இருவரும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார்கள். ஐ பெரியசாமியின் தொழில் தொடர்பான அனைத்து நிறுவனங்களையும் ஐ செந்தில்குமாரே வந்து நடத்தி வருகிறார். இந்த நிலையில கோடிக்கணக்கான ரூபாய் சட்டவிரோத பண பரிமாற்றம் நடைபெற்றதாக வந்த புகாரின் அடிப்படையில் ஐ பெரியசாமியை தொடர்ந்து செந்தில்குமார் வீட்டிலும் சோதனையானது தற்போது நடைபெற்று வருகிறது. பழனி மற்றும் திண்டுக்கல் உள்ளிட்ட இடங்களில் இந்த சோதனை நடைபெற்றிருக்கிறது. காலை ஏழு மணியில் கிட்டத்தட்ட சென்னை, திண்டுக்கல், அதே போல மதுரை உள்ளிட்ட இடங்களில் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த சோதனையானது நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ராம்குமார்.